Poongatru Thirumbuma என்ற எபிசோட்ல என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்னைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான எபிசோட் அப்படின்னே சொல்லலாம். ஆனந்தி இப்போ ஆனந்த கல்யாணம் பண்ணிக்கணுங்கிற மாதிரி நினச்சிக்கிட்டு இருக்காரு. இப்போ அதனால் கேசவன், அதாவது ஆனந்தோட அவங்க மா மாப்பிள்ளை இருக்கார்ல, அவர் வந்து பார்த்தோன்னா பூவெல்லாம் கொடுத்து எப்படி வந்து ஆனந்திக்கிட்ட அவர் கல்யாணம் பண்ணிக்கணுங்கிற விஷயத்த சொல்லணும்னு சொல்லிட்டு இருக்காங்க. கொஞ்ச நேரம் அப்படியே ஒரு காமெடி மூமெண்ட்டாக போய்கிட்டு இருக்கு. அடுத்து ஆனந்தி பார்த்தோம்னா இன்பா கிட்ட செம்ம கோவத்தோட பேசுகிறாங்க. எதுக்கு இந்த மாதிரிலாம் பொய் சொன்னீங்க அப்படிங்கிற மாதிரி. இன்பா வந்து முதல்ல ஒரு மாதிரி பேசினாலும் மறுபடியும் வந்து நான் சொன்ன பொய் உண்மையாக்கி காட்டுறேன் அப்படிங்கிற மாதிரி மறுபடியும் கோவமாக பேசிட்டு போகிறாங்க. இப்போ ஆனந்திக்கு மனசுக்குள்ளார ரொம்பவுமே சந்தோஷம். இப்போ எல்லாரும் பார்த்தோம் அப்படின்னாக்கா அங்கேருந்து அப்படியே கிளம்புறாங்க, வீட்டுக்கு போகலாம் அப்படிங்கிற மாதிரி. அந்த நேரத்தில் பார்த்தோம் அப்படின்னா ஆனந்தி வந்து குமரனை வந்து அப்படியே ஒரு மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்காரு. இதெல்லாம் இன்பா கவனிச்சிக்கிட்டே இருக்காங்க. செம சூப்பரான க்யூட் மூமெண்ட்டாக இருக்குது. இன்றைக்கான எபிசோட்டோட செம்ம சூப்பரான மூமெண்ட் என்னென்னா, அப்பப்போ ஆனந்தி வந்து அப்படியே வந்து குமரனோட ஞாபகத்தில் அப்படியே ஒரு மாதிரி யோசிக்கிறாங்க. அதெல்லாம் பார்க்கவே ரொம்பவுமே அழகாக இருக்குது. அடுத்து பார்த்தோம்னா காரில் வரும்போது அதே மாதிரி தான் இது பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆனந்த் ஆனால் கொஞ்சம் அவரோட அந்த கல்யாணம் பண்ணிக்கணுங்கிற ஆசையை அதான் ஆனந்திக்கிட்ட சொல்கிறதுல கொஞ்சம் தயங்கமாக தயக்கமாக இருக்கார். அது சம்மந்தமாக பார்த்தோம் அப்படின்னாக்கா அவர் இருக்கார்ல, அவர் அவங்க மாப்பிள்ளை இருக்கார்ல, அவர் வந்து கேட்குறாரு, ஏன் நீங்கள் சொல்லாமல் விட்டுட்டீங்க அப்படின்னு சொல்லி கேசவன் அவர் கேட்குறாரு. அதோட பார்த்தோம் அப்படின்னாக்கா மறுபடியும் அப்படியே காரில் வரும்போது இப்படியே பார்த்தா குமரனை ஆனந்தி பார்க்குறதும் ஆனந்தியை வந்து குமரன் பார்க்குறதும் இதை இவங்க ரெண்டு பேர்த்தையும் பார்த்தா இவங்க குணவதி பார்க்குறதும் இப்படிமா இருக்குது. இப்போ கடைக்குள்ளார வந்ததுக்கப்புறம் குணவதி வந்து செம்மையாக ஒரு சூப்பர் பண்ணுறாங்க. அப்படியே ஆனந்திக்கிட்ட அப்பப்போ வந்து பாட்டு பாடி பாட்டு பாடி அதோட பார்த்தோம்னா ஆனந்தி அப்படியே கோவத்திலே இருக்கிறாங்க. ஆனந்தி வந்து அப்பப்போ திரும்பி திரும்பி குமரனை பார்க்குறாங்க, குமரனும் திரும்பி திரும்பி ஆனந்தியை பார்க்குறாங்க. இதெல்லாம் பார்த்து நடந்துட்டு இருக்கோம். கோட்டி அங்கே தான் இருக்காங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தோம்னா கல்யாணம் பண்ணிக்க போறியா அப்படிங்கிற மாதிரிலாம் குணவதி கேட்டுறாங்களா. அதனால் ஆனந்தி வந்து இல்லை அப்படிங்கிற மாதிரி ரொம்ப சத்தமாக கத்திடுறாங்க. என்னாச்சு என்ன ஏதுன்னு கேட்குறாங்க. இப்போ குமரன் வந்து அப்படி கேட்டதுக்கப்புறம் சமாதானப்படுத்திட்டு அங்கேருந்து குமரன் போயிடுறாரா, இந்த பக்கத்து கோட்டியும் பார்த்துட்டு இந்த பக்கத்து கோட்டி போயிடுறாரா. ஆனால் இன் குணவதிக்கு தான் தெரியும் இல்லை ஆனந்தி ஏன் அப்படி கத்துனாங்கன்னு. அதுக்கப்புறம் ஆனந்தியை ஒரு அப்படியே ஒரு மாதிரி ஒரு லுக் விட்றாங்க, ஒரு பார்க்குறாங்க. இப்போ ஆனந்தி இருந்துக்கிட்டு உன்னால தான் இதெல்லாம் நடக்குது, உன்னை நான் இப்போ என்ன பண்ணுறேன் பாரு அப்படிங்கிறாங்க. ஆனாலும் குணவதி வந்து செமதில்லா, நீ என்ன வேணால் பண்ணிக்க, ஆனால் இதுதான் உண்மை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிடுறாங்க. எது எப்படியோ பார்த்தோம் அப்படின்னாக்கா இப்போ குமரனுக்கும் ஆனந்திக்கும் கல்யாணம் நடக்கும்னு சொல்லி குணவதி வந்து ரொம்பவுமே சந்தோஷமாக இருக்காங்க. செம சூப்பராக க்யூட்டாக இன்றைக்கான கதையை கொண்டு போனாங்க அப்படின்னு தான் சொல்லுவோம். அடுத்து வர promo நமக்கு ரொம்ப முக்கியமான promo வாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் எதிர்பார்க்குறேன். பார்க்கலாம் அடுத்த கதையை எப்படி இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போகிறாங்க, என்னெல்லாம் அது அடுத்து நடக்குதுங்கிறத தொடர்ந்து பேசுகிறேன். ஆதரவு கொடுங்க. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.